السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகைக்காக வேண்டி நாம் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை வைத்து, அதற்காக வேண்டி கொடுக்கக்கூடிய கவனத்தை வைத்து எமது கூலிகளும் தொழுகைக்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய நன்மைகளும் வித்தியாசப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள், ஒரு மனிதர் தொழுகின்றார், இன்னல் அப்த லயுஸல்லி ஸலா, ஒரு மனிதர் தொழுகின்றார், மா யுக்தபு லஹு மின்ஹா, அவருக்கு அந்த தொழுகையில் கிடைப்பது இல்லா உஷ்ருஹா, பத்தில் ஒன்றுதான் கிடைக்கும், பத்தாக டிவைட் பண்ணி ஒரு பகுதி தான் நன்மை கிடைக்கும். அவு திஸ்உஹா, அல்லது ஒன்பதில் ஒன்றுதான் கிடைக்கும், ஒன்பதாக பிரித்து ஒரு பகுதி நன்மை தான் கிடைக்கும். சுமுனுஹா, அல்லது எட்டாக பிரித்து அதில் ஒரு பகுதி நன்மைதான் கிடைக்கும். அல்லது சுபுஹா, ஏழாக பிரித்து அதில் ஒரு நன்மைதான் கிடைக்கும், ஒரு பகுதி தான் கிடைக்கும். சுதுசுஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி பிரித்து பிரித்து ஆறில் ஒன்று, ஹுமுசுஹா ஐந்தாக பிரித்து ஒன்று, ருபுஹா நான்காக பிரித்து அதில் ஒரு ஒரு பகுதி, சுலுசுஹா மூன்றாக பிரித்து அதில் ஒரு பகுதி, கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நிஸ்ஃபுஹா, அதில் அரைவாசி தான் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் தொழுத இந்த இஷாவுடைய தொழுகையிலே எமக்கு எவ்வளவு கிடைத்திருக்கின்றது? பத்தில் ஒன்றா, ஒன்பதில் ஒன்றா, அல்லது எட்டில் ஒன்றா, மூன்றில் ஒன்றா, அல்லது அரைவாசியா, எவ்வளவு நன்மை கிடைத்திருக்கின்றது என்பதை நாம் கட்டாயம் மீள் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். சில சந்தர்ப்பங்களிலே ஒரு மனிதன் தொழக்கூடிய தொழுகை பத்து மடங்காக நன்மைகள் பெருக்கப்பட்டு கொடுக்கப்படுகின்றன. ஹதீஸில் வந்த விடயம். கண்ணியமானவர்களே, தொழுகையில் உள்ள நன்மைகளை குறைத்துக் கொள்வதும் அந்த நன்மைகளை பெருக்கிக் கொள்வதும் அதை கூட்டிக் கொள்வதும் எதை வைத்து இருக்கின்றது? ரெண்டு விடயங்களை வைத்து அமைகின்றது. முதலாவது, உள்ளத்தினால் எவ்வளவு கவனம் கொடுக்கின்றோம், உள்ளத்திலே எவ்வளவு உள்ளச்சம் ஏற்படுகின்றது, அமைதி ஏற்படுகின்றது, இதை வைத்து நன்மை கிடைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட மக்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் தொழுகையிலே உள்ளச்சம் உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். உள்ளச்சத்தை ஏற்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி முன்பு இருந்த அமர்வுகளிலே நாங்கள் பேசியிருக்கின்றோம். தொழுகைக்கு முன்னாலும் அதற்காக வேண்டி தயாராக வேண்டும், தொழும் பொழுதும் அந்த மனதை கொடுத்து நாம் தொழ வேண்டும், தொழுகைக்கு பின்னாலும் அந்த உள்ளச்சத்தை உண்டாக்குவதற்குரிய எல்லா விடயங்களையும் நாம் செய்ய வேண்டும்.
நாம் தொழும் பொழுது ஓதக்கூடிய ஓதல்களை, அதன் கருத்துக்களை விளங்கி நாம் ஓத வேண்டும். நாம் என்ன நிலையிலே இருக்கின்றோம் என்ற அந்த அமைப்பை விளங்கி நாம் சிந்தனையுடன் நாம் தொழுவது உள்ளச்சத்தை உண்டாக்குவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைகின்றது. இரண்டாவது அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது செயல்கள் மூலமாக காட்டி தந்திருக்கின்றார்கள். சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ இதே போன்று நீங்களும் தொழுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய முறையை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையில் ஃபாலோ பண்ணாத வரைக்கும் முழுமையான நன்மை எமக்கு கிடைக்க மாட்டாது. அது பத்து மடங்கு வரைக்கும் நன்மை கொடுக்கப்பட்டதாக ஆகிவிடவே மாட்டாது. எவ்வளவு தக்வா உடையவர் என்று சொல்லப்பட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று நாம் தொழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்று சுன்னாவை பற்றி பேசும் பொழுது சுன்னாவுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் பித்ஆக்கள். பித்ஆக்கள் என்று பேசினால் சிலர் வித்தியாசமான பெயர்களை சொல்லிவிடுவார்கள். அவர் இப்படிப்பட்டவர், அவர் இந்த குரூப்பை சேர்ந்தவர் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் தொழுவது போன்று நாம் தொழுவது நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத தொழுகையை விட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த தொழுகையை விட, அந்த முறையை விட மேலதிகமாக ஒரு விஷயத்தை கூட்டப் போகின்றோம் என்றால் நபியை விட நாங்கள் பெரிய தக்வாதாரி என்ற சிந்தனைக்கு நாம் வந்துவிட்டோம். நபியை விட மிகப்பெரிய தக்வாதாரி, நாம் புதிய ஒரு மார்க்கத்தை உருவாக்கப் போகின்றோம் என்ற ஒரு நிலைமைதான் அவர் அந்த இடத்திலே உருவாகின்றது. சஹாபாக்கள் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வீட்டுக்கு வந்தார்கள். வந்து சொன்னார்கள், நபியுடைய அமல்களை பற்றி கேட்டார்கள். மனைவிமார்கள் நபியுடைய அமல்களை பற்றி சொன்னார்கள். நபியுடைய அமல்களை குறைவாக கருதினார்கள். ஒருவர் சொன்னார், நான் இரவு முழுக்க நான் நின்று வணங்கப் போகின்றேன், தூங்க மாட்டேன். நான் ஒருவர் சொன்னார், நான் மனைவியுடன் உறவிலே ஈடுபடவே மாட்டேன், நோன்பு பிடிக்கப் போகின்றேன் என்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய எனது சுன்னத்தை யார் புறக்கணிப்பார்களோ அவர் என்னை சார்ந்தவர் கிடையாது. எப்பொழுதும் நடுநிலையான போக்கு என்பது எமது வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் தூங்கவும் செய்கின்றேன், நின்று வணங்கவும் செய்கின்றேன், நோன்பு பிடிக்கவும் செய்கின்றேன், நோன்பை விடவும் செய்கின்றேன். யார் எனது சுன்னத்தை புறக்கணிப்பாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதது போன்று எமது தொழுகையின் ஒவ்வொரு பகுதிகளும் அமைய வேண்டும். தக்பீர், ருக்கூ, இஅ்திதால், சுஜூத், இரண்டு சுஜூதுகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய இருப்பு, கடைசி தஷஹுத், ஒவ்வொரு பகுதிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதது போன்று அமையாத வரைக்கும் அந்த தொழுகை முழுமையான நன்மையை எமக்கு பெற்றுத்தர மாட்டார்.
எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது தொழுகை முழுமையான நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக மாற வேண்டுமா? அந்த தொழுகையிலே முக்கியமாக ரெண்டு விடயங்கள் கவனிக்கப்பட வேண்டும். முதலாவது உள்ளச்சம் என்பது மிக முக்கியமானது. கருத்துக்களை விளங்கி உள்ளத்தை கொடுத்து சிந்தனையுடன் நாம் தொழ வேண்டும். இரண்டாவது அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் பகுதிகளையும் எப்படி காட்டி தந்தார்களோ அப்படி நாம் தொழாத வரைக்கும் நமது தொழுகை எமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக மாறிவிட மாட்டாது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையுடைய முத்தகீன்கள் முஃமின்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.